Assalamu Alaikum உறவுகளே, எப்படி இருக்கிறீங்க? நாங்கள் நல்லா இருக்கிறோம் அல்ஹம்துலில்லாஹ். நீங்கள் நல்லா இருக்க அல்லாட்டு துவா செய்கிறேன். நம்ம இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம்டா, கொழுக்கட்டை எப்படி செய்கிறதுன்னு பார்க்க போகிறோம். மடக்கு கொழுக்கட்டை எப்படி செய்கிறதுன்னு பார்க்க போகிறோம். ஒரு ஜாரில், மிக்சி ஜாரில் ஒரு கப்பு தேங்காய், ஒரு டம்ளர் தேங்காய் எடுத்துக்கணும். சர்க்கரை, நாட்டு சர்க்கரையாக இருந்தாலும் சரி, வெல்லமாக இருந்தாலும் சரி, வெள்ளை சர்க்கரையாக இருந்தாலும் சரி, ஒரு கப்பு அதே அளவு கப்பு ஒரு டம்ளர் அதையும் எடுத்துக்கணும். அது ஒரு டம்ளர் தேங்காய், ஒரு டம்ளர் சர்க்கரை, எந்த சர்க்கரையாக இருந்தாலும் ஒரு டம்ளர் எடுத்துக்கணும். மிக்சி ஜாரில் போட்டுக்கிட்டு ரெண்டையும் ஏலக்காய் 3 ஏலக்காய் போட்டு மிக்சியில் போட்டு 2 சுற்று நல்லா மிக்ஸ் ஆகிற மாதிரி சுற்றிக்கிட்டு இந்த அளவு இந்த மாதிரி வந்துடும். இந்த மாதிரி செஞ்சு ஒரு பாத்திரத்தில் எடுத்து வச்சுக்கணும். அப்புறமா மாவு 2 டம்ளர் மாவு, பச்சரிசி மாவு எடுத்துக்கணும். பச்சரிசி மாவை எடுத்துக்கிட்டு அப்புறமா தண்ணியை நல்லா சூடாக்கி கொதிக்க விட்டு வச்சுக்கணும். தண்ணியை கொதிக்க விட்டு இடியப்பத்துக்கு மாவு கிண்டுவோம்ல, அது மாதிரி வச்சுக்கணும். வச்சுக்கிட்டு இந்த மாவில் சால்ட் எவ்வளோ தேவையோ போட்டுக்கணும். கொஞ்சோண்டு எண்ணெய் விட்டுக்கணும். அரை ஸ்பூன் எண்ணெய் விட்டுக்கணும். அதில் அரை ஸ்பூன் விட்டால் போதும். விட்டுக்கிட்டு இடியப்பத்துக்கு மாவு எப்படி கிண்டுவோம் அது மாதிரி தண்ணியை வச்சு சுடு சுடு தண்ணியை கொதிக்க வச்ச தண்ணியை ஊற்றி கிண்டணும். நல்லா கிண்டி இடியப்ப மாவு எப்படி பதம் வரும் அது மாதிரி இடியப்ப பதம் வரவும் மாவு வரவும் இடியப்பத்துக்கு நம்ம எப்படி கிண்டுவோம் அது மாதிரி கிண்டிக்கணும். நல்லா கிண்டினோம்டா நல்லா வந்துடும் மாவு. நல்லா எல்லாத்தையும் ஒன்றா பிசைஞ்சு வச்சுக்கணும். எல்லா மாவையும் நல்லா ஒன்றா பிசைஞ்சு தண்ணியை கரெக்டாக விட்டு தண்ணி கொஞ்சம் கொஞ்சம் ஊற்றி கிண்டணும். கொஞ்சம் கொஞ்சம் ஊற்றி கிண்டி நல்லா கிண்டணும். அதான் கொழகட்டை நல்லா வரும். நல்லா கிண்டி வச்சுக்கிட்டு நல்லா அப்புறமா மாவு கொஞ்சம் எடுத்து நல்லா ஓரமாக எல்லாத்தையும் மெதுவாக இதுன்னு நல்லா பிசைஞ்சு நல்லா வச்சுக்கணும். நல்லா உருட்டி மாவை பிசைஞ்சு நல்லா வச்சுக்கிட்டு அப்புறமா கொஞ்சம் மாவை எடுத்து நல்லா கொஞ்சம் இவ்வளோ ஒரு பிடியான எடுத்து வச்சுக்கிட்டு கையில் நல்லா இந்த மாதிரி செய்யணும். உங்களுக்கு இந்த மாதிரி செய்ய வராட்டி பேப்பர் போட்டு, பிளாஸ்டிக் பேப்பர் போட்டு அதில் எண்ணெய் தடவி நல்லா சௌதரமாக அடக்கிக்கிறங்க. இந்த மாதிரி செஞ்சுக்கிட்டு நம்ம அரைச்சி வச்சோம்ல, அதை கொஞ்சம் அள்ளி வச்சு இல்லை நட்ஸ் போடுறதுனாலும் போடலாம். எந்த நட்ஸ் போட்டாலும் நல்லா தான் இருக்கும். அது கூட ஆட்டுறது நட்ஸ் போட்டீங்கன்னா நல்லாயிருக்கும். எனக்கு நட்ஸ் இல்லாதனால போடலை. நட்ஸு போட்டீங்கன்னா நல்லாயிருக்கும். பாதாம், பிஸ்தா, முந்திரி எது வேணாலும் போடலாம். அதை செஞ்சு இடியை வைக்கிற தட்டு இருக்குல்ல, அந்த தட்டில் வச்சு இந்த மாதிரி செய்கிறேன் பாருங்கள். அழகாக வரும். மாவில் எண்ணெய் விட்டுருக்கிறதுனால உங்களுக்கு கையில் அப்போவே செய்யாது, நல்லா வரும். இந்த மாதிரி செஞ்சு பாருங்கள். அள்ளி வச்சு இந்த மாதிரி எல்லாத்தையும் செஞ்சுக்கிறணும். உலையில் வச்சு இடியப்பம் வைக்கிற மாதிரி உலையில் வச்சு அவிச்சிட வேண்டியதுதான். இந்த மாதிரி வச்சுட்டு நான் இட்லியை வைக்கிற சட்டியில் வச்சு ரெண்டு அங்கிட்டு இங்கிட்டு வச்சுருக்கிறேன். இந்த சைடு இந்த சைடு வச்சுருக்கிறேன் ரெண்டு. இந்த மாதிரி அவிச்சுக்கிறேங்க. அவிச்சு எடுத்தாச்சு. 5 நிமிஷம் 6 நிமிஷத்தில் அவிஞ்சிரும். எப்படி இருக்குது பாருங்கள். இந்த மாதிரி நீங்களும் செஞ்சு சாப்பிடுங்க. ஒரு வாட்டி ட்ரை பண்ணி பாருங்கள், நல்லாயிருக்கும். எல்லாத்தையும் செஞ்சு முடிச்சாச்சு. எப்படி இருக்குன்னு பாருங்கள். செஞ்சு சாப்பிடுங்க. குழந்தைகளுக்கு செஞ்சு விடுங்க. ஹெல்த்தியானது.